வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது இது பேர் வந்து கொடுக்காப்புளி, கோண புளியங்காய் என்ன ஒரு ஒரு கிராமத்தும் ஒரு ஒரு இடத்துக்கு தகுந்தாப்படி இதுக்கு பேர் இருக்கும். இதில் வந்துட்டு சொல்லத்திற்கு இல்லாத அளவில்லாத நிறைய பயன்கள், நிறைய என்ன நம்பிக்கை, நிறைய நம்பிக்கை இருக்குது. இதன் மூலயமா நிறைய நோய்களை குணப்படுத்த முடியுன்ற நம்பிக்கை ஆயுர்வேதத்துலேயும் இருக்குது, இப்போதுலேயும் இருக்குது. அது என்னென்ன ஏன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுக்கு பேர் கோண புளியங்காய். என்ன பேர்? கொருக்களிக்கான்றதும் பேர். இதில் இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு என்ற மூன்று விதமான சுவைகள் இருக்குது. இது நம்ம பள்ளி பருவத்திலேயே நிறைய வாங்கி சாப்பிட்டுருக்குறோம். இப்போ காலங்கள் சூழ்நிலைகள் மாறுறதுனால கொற்களிக்காய் மரத்தை பார்க்குறதே அரிதாக இருக்குது. எப்பாவது ஒரு வரைக்கும் இப்போ சீசன் வரப்போ நமக்கு வந்துட்டு கோயம்பேடு மார்க்கெட்டு, பாரிஸ்லலாம் வந்து இது கிடைக்கும். இது கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்டு பயன்பெறணும். நிறைய மக்களுக்கு இது வந்து தெரியல. இந்த கொற்களிக்காயில் வந்து இதுதான் பயன், இவ்வளோ தான் பயன்ன்றது கிடையாது. அந்த அளவுக்கு பயன் இருக்குது. இதில் ஏ, பி, ஏ, சி என்ற விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. B one, B two, B three, B சிக்ஸ்ன்னு நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்குது, நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்குறது. இது நிறைய நோய் வராமல் பாதுகாக்கிறதுக்கு உண்டான இது இருக்குது. நிறைய கால்சியம்ஸ் இருக்குது, இதில் பொட்டாசியம்ஸ் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. எண்ணில் அடங்காத நிறைய விட்டமின்ஸுகள் இந்த சிறிய பழத்தில் இருக்குது. கணையத்தை சுத்தப்படுத்துது. இதில் வந்துட்டு பொட்டாசியம் அண்ட் காப்பர்ட் என்ற நிறைய விலை மதிக்க முடியாத கனிமங்கள் இதில் இருக்குது. தயவு செஞ்சு மூட்டு வலி, கால் வலி, முடக்குவாதம் என்ற மக்களுக்கும் இது வந்து பெரிதும் பயன்படுது. இது மட்டும் கிடையாது, இது மூட்டு வலியும் நீக்கிடும், கணையத்தையும் நீக்கிடும். இந்த மாதிரி பல்வலி, பல் கூச்சம், அதுக்கப்புறம் ஈறுகளில் இருக்கிற இரத்த கசிவு இதெல்லாம் கூட இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மலை குடல் வழியாக மோஷன் போகாமல் இருங்கிறவங்களுக்கு இது பெரிய அரிமருந்து, மலச்சிக்கல்களை குறைக்குது. ரெண்டாவது வந்து அசிடிட்டி வந்துட்டு இல்லாமல் இருக்கிறது. நிறைய தொப்பை விழுந்தவங்களுக்கு தொப்பையை கரைக்கிறதுக்கு பயன்படுது. இது மாதிரி சொல்ல கிடையாது. நல்ல இதில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது. எது நமக்கு தேவையோ அது நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது வந்து பி டூ என்ற சர்க்கரை வியாதி உண்டானவங்களுக்கு இது பெரிய அரிமருந்து. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். இதுக்கு இவ்வளோ தான் அவ்வளோதான் இல்லை. இது கேன்சரை குணப்படுத்தக்கூடிய மருந்தும் இதில் இருக்குது. ஸோ யூரின் பாஸ் பண்ணக்கூடிய இந்த கற்கள் வந்துட்டு இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணி கொடுக்குது. அது மாதிரி நிறைய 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 கண்ணுக்கு தெரியாத கிருமிகளிலிருந்து நம்ம பாதுகாக்குது. எவ்வளோலாம் விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. அதனால இது வந்துட்டு முக.